இரவு வானிலை அறிக்கை. நாளைக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி, நாளை மறுநாள் டிசம்பர் பதினேழாம் தேதியும் தமிழ்நாட்டில் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. இந்த பத்து சென்டிமீட்டர் எங்கே பெய்ய போகுது? ஏன்னா வந்து நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக ஒரு சுழற்சி வந்து நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. இதன் காரணமாக நாளைக்கு, குறிப்பா இன்று இரவிலிருந்தே, இன்று நள்ளிரவிலிருந்தே படிப்படியாக நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்ல மழையை தொடக்கி படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஒரு மேகமூட்டமாக, மழை பெய்யுதோ மழை பெய்யலையோ ஆனா மேகமூட்டமா காணப்படும். ஆங்காங்கே தூறல் சாரல். இந்த டெல்டா மாவட்டங்கள்ல கொஞ்சம் மிதமான மழை, அதுக்கப்புறம் தென்கடலோர மாவட்டங்கள்ல ஒரு மிதமான மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த சுழற்சி காரணமாக ஒட்டுமொத்த அந்த பெங்களூர்ல ஆரம்பிச்சு, கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு, கேரளால ஆரம்பிச்சு, இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழகமுமே வந்து பாத்தீங்கன்னா மேகமூட்டமா காணப்பட போகுது. ஆனா மழை நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய லெவல்ல கனமழை, மிக கனமழை, இருபது சென்டிமீட்டர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்லாம் மழை பெய்யாது. குறிப்பா டெல்டா மாவட்டங்கள், அந்த கடலோர மாவட்டங்கள்ல, குறிப்பா புதுச்சேரியிலேருந்து நம்மளுடைய தென்கோடி மாவட்டமா இருக்கக்கூடிய கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அந்த கடல் ஓரங்கள்ல ஆங்காங்கே சில இடங்கள்ல மூணு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு தான் இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதனால இவ்வளவு நாட்கள், அதாவது வந்து ரொம்ப நாட்களா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இப்ப இந்த டிசம்பர் மாசம் பிறந்ததுல இருந்தே நமக்கு பெரிய லெவல்ல மழை இல்லை. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். கடைசியா அந்த டிட்வா புயல் இலங்கையில மிகப்பெரிய ஒரு சேதத்தை கொடுத்து, பிறகு டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழையை கொடுத்து, அதுக்கப்புறம் சென்னைக்கு போணுச்சு. அதுக்கப்புறம் மழையே இல்லை. இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டிசம்பர் பாஞ்சு தேதி ஆச்சு. பாஞ்சு நாட்களா வந்து பெரிய லெவல்ல மழையே பெய்யல. இப்பதான் மீண்டும் ஒரு சுழற்சி வந்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கு நெருக்கமாக வந்து இந்த நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான், நாளைக்கு நாளை மறுநாள் டிசம்பர் கரெக்டா டிசம்பர் பதினாறாம் தேதி நாளைக்கு செவ்வாய்க்கிழமையும் பதினேழாம் தேதி புதன்கிழமையும் இந்த ரெண்டு நாள் மட்டும் மழையை கொடுக்க போகுது. மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி கனமழை, மிக கனமழை, கனமழைனா ஒரு பாஞ்சு பாஞ்சு இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யணும், அந்த மாதிரி மழையெல்லாம் கிடையாது. நீங்க பயப்படுற லெவலுக்கெல்லாம் பெரிய லெவல்ல கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடாது. தூறல், சாரல், மிதமான மழை, இந்த மூணும் தான் இருக்கும். மேகமூட்டமா இருக்கும். ஆங்காங்கே வந்து தூறல் சாரல் விழுகலாம், ஆங்காங்கே மிதமான மழை இருக்கலாம். சில இடங்கள்ல கொஞ்சம் ஒரு மிதமான மழை கொஞ்சம் கொஞ்ச நேரம் வந்து கூடுதலா கூட பெய்யலாம், அவ்வளவுதான். அதிகபட்சம் பெஞ்சா பத்து சென்டிமீட்டருக்குள்ளதான் மழை பெய்யும். சரியா? இன்றைய இரவு வானிலை அறிக்கை இதுதான். அஹ் இப்பவே நாகப்பட்டினம் அந்த கடலோரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா லேசான அப்படியே தூறல் சாரல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிடும் இன்னைக்கு இரவிலிருந்து. படிப்படியாக இது நாளைக்கு காலையிலேயே தீவிரமடைஞ்சு ஒட்டுமொத்த தமிழா தமிழ்நாடு முழுக்கவுமே வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக காணப்பட போகுது. நாளை ஒரு நாளும் நாளை மறுநாள் இரண்டு நாட்கள் வந்து வானிலை இப்படிதான் இருக்கும். இதே போல செய்திகளை கேட்க மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. நன்றி, வணக்கம். நன்றி.